பிரான்சில் ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக தங்கியுள்ளவர்களை கைது செய்யும் விசேட தேடுதல் நடவடிக்கையில் தமிழர் உட்பட அறுநூற்று தொன்னூற்றோரு பேர் கைது செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் நூறு பேர் அண்மைய நாடுகளுக்கு உடனடியாக நாடு கடத்தப்பட்டுள்ளதுடன் இருநூற்று முப்பது பேர் நாடு கடத்தப்பட உள்ளனர். அவர்களில் முப்பது பேர் நாடு கடத்துவதற்காக நிர்வாக தடுப்பு முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஏனைய இருநூறு பேர் முப்பது நாட்களுக்குள் தன்னிச்சையாக பிரான்சை விட்டு வெளியேறுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த தகவல்களை இன்ஃபோ மைக்ரான்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்துறை அமைச்சர் புரூனோ ரெத்தாயோவின் உத்தரவுக்கு அமைய கடந்த பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் நாற்பத்தெட்டு மணி நேர தேடுதல் நடவடிக்கையாக உள்துறை அமைச்சினால் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக நான்காயிரத்திற்கும் அதிகமான போலீசார் கடமையில் ஈடுபட்டனர். நாட்டின் முக்கிய தொடருந்து நிலையங்கள், அயல் நாடுகளுக்கு செல்லும் தொடருந்துகள் மற்றும் எல்லைப் பகுதிகளில் உள்ள பிராந்திய தொடருந்துகள் ஆகியவற்றில் சோதனைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த இரண்டு நாட்களில் மட்டும் மொத்தம் எண்ணூற்று நாற்பத்தி நான்கு தொடருந்து நிலையங்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்து மூன்று தொடருந்துகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. இத்தாலி மற்றும் ஸ்பெயின் எல்லைப் பகுதிகளில் கைது செய்யப்பட்ட நூறு பேர் இருதரப்பு ஒப்பந்தங்களின் கீழ் உடனடியாக அந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்பட்டனர். உள்துறை அமைச்சின் இந்த செயற்பாட்டினை பல்வேறு தொழிற்சங்கங்கள் மற்றும் இனவெறிக்கு எதிரான இயக்கம் என்பன கண்டித்துள்ளன. இந்த நடவடிக்கை மிகவும் நலிவடைந்த நிலையில் உள்ளவர்களை பலிகடாவாக்கும் என்றும் வெளிநாட்டவர் விரோத நடவடிக்கை என்றும் கடுமையாக சாடியுள்ளனர். திடீர் சோதனை நடவடிக்கைகளால் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் வழக்கத்தை விட அதிக அச்சத்துடன் பயணிக்க வேண்டிய நிலையை இந்த நடவடிக்கை உருவாக்கியுள்ளதாக அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது.